சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மனிதனும் சுயமாக மட்டுமே உணரக்கூடிய பாபங்களான கொலை, கொள்ளை, பெண்களை அழித்தல், ஏமாற்றுதல், பொய் சொல்லுதல் இந்த ஐந்துமே பஞ்சமகா பாதகங்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த பாதகங்களை நாம் செய்யவில்லை என்றால் கூட நமது முன்னோர்கள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு செய்திருந்தாலும் இன்று வரை நம்மையும் நமது குடும்பத்தையும் நமது வம்சத்தையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்படியான பஞ்சமகா பாதகங்களை கூட அழிக்கவல்ல, அத்துடன் சேர்ந்து நம் எதிரிகள் நாம் வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்க நமக்கு வைத்த பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை போன்ற அனைத்தையுமே அழித்து நமக்கு ஒரு கவச்சம் போல் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமானின் உடல் கட்டு மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த நரசிம்ம பெருமானின் உடல் கட்டு மந்திரத்தை ஆண்களோ பெண்களோ யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து 21 நாட்கள் சொல்ல இதற்கான பலன் உடனடியாக கிடைக்கும். பெண்கள் தொடர்ந்து சொல்ல முடியவில்லை என்றாலும் வீட்டிற்கு தூரமாக இருக்கும் நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் தொடர்ந்து 21 நாட்கள் சொல்ல வேண்டும். முதலில் காலையோ மாலையோ சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் நரசிம்ம பெருமானின் படம் இருந்தால் படத்திற்கு விளக்கேற்றுங்கள். நரசிம்மரின் படம் இல்லாத பட்சத்தில் பெருமாளின் படத்திற்கு விளக்கேற்றி அந்த விளக்கில் நரசிம்ம பெருமானே இருப்பதாக நம்பி இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். முதலில் கையில் சிறிதளவு விபூதியை எடுத்துக் கொள்ளுங்கள். புவியை தொட்டு வணங்கி யங் என்று திருநீரை சிரசை தொட்டு முன்புறம் போட வேண்டும். அதன் பிறகு வங் என்று சிரசை தொட்டு பின்புறம் விபூதியை போட வேண்டும். சிங் என்று சிரசை தொட்டு வலப்புறம் போட வேண்டும். அதே போல மங் என்று சிரசை தொட்டு இடப்புறம் விபூதியை கொஞ்சம் போட வேண்டும். இந்த இடத்தில் விபூதிக்கு பதிலாக குங்குமத்தை கூட நாம் பயன்படுத்தலாம். இதுபோல 4 திக்குகளிலும் விபூதியையோ குங்குமத்தையோ நாம் போட்ட பிறகு இந்த நரசிம்ம பெருமானின் உடல் கட்டு மந்திரத்தை 21 முறை சொல்ல வேண்டும். ஓம் ஹரி ஹரி ஆதிநாராயணா அகிலாண்டநாயகா நமோ நமோ நாரசிம்ஹா லங்காபுரி ராவண சம்ஹாரா சஞ்சீவிராயா ஓடிவா உக்ரமாக ஓடிவா அடுத்து அடுத்து வரும் பில்லி சூனியம் பேய் பிசாசு பிரம்ம ராட்சசர்கள்.
பிடி பிடி, அடி அடி, கட்டு கட்டு, வெட்டு வெட்டு, கொட்டு கொட்டு, தாக்கு தாக்கு. ஓம் ஆம் ஜுவாலா நரசிம்மாய நமகா. இந்த நரசிம்ம பெருமானின் உடல் கட்டு மந்திரத்தை 21 முறை சொல்ல வேண்டும். இதே போல 21 நாட்கள் சொல்ல வேண்டும். இதுபோல நாம் சொல்லும் பொழுது நம்மை சுற்றிலும் ஒரு கவச்சம் உருவாகும். ஒருமுறை நம்மை சுற்றிலும் கவச்சம் உருவாகிவிட்டால் எப்பொழுதும் நம்மை சுற்றியே அந்த கவச்சம் இருக்கும். ஆன்மா விரிவு அடைய அடைய அதற்கு ஏற்றாற்போல் இந்த கவச்சமும் விரிவடையும். நம் மந்திரத்தின் எண்ணிக்கை கூட கூட கவச்சத்தின் அதிர்வுகள் நம்மால் உணர முடியும். கட்டுமந்திரம் சித்தியடைந்தால் அந்த கவச்சம் நம் கண்களுக்கே தெரியும் என்பது சித்தர்களின் நம்பிக்கை. பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, முன்னோர்களின் சாபம், நூறாண்டு காலமாக நம்மை பின்தொடரும் பஞ்சமகா பாதகங்கள் இவ்வனைத்தையுமே அழிக்கவல்ல அதிசக்தி வாய்ந்த நரசிம்மரின் உடல் கட்டு மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. நமது சேனலில் விரைவிலேயே ஆஞ்சநேயரின் உடல் கட்டு மந்திரத்தையும் பதிவிடப் போகிறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.